Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் காண உதவி செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 31ஆம் வசனமும் 32ஆம் வசனமும். லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 31ஆம் வசனமும் 32ஆம் வசனமும். தேவரீர் சகல ஜனங்களுக்கும் முன்பாக ஆயத்தம் பண்ணின உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்றான். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் ரட்சிப்பு, விடுதலை என்பது மிகவும் அவசியமான ஒரு காரியமாய் இருக்கிறது. இந்த காலவேளையிலே அவைகளை நாம் பெற்றுக்கொள்ள என் தேவன் கிருபை கொடுக்கிறார். இங்கே வேதவசனம் சொல்கிறது, உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்பதாக. நம்முடைய தேவனானவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்றால், இரட்சணியமான தேவனாக, ரட்சிப்பின் தேவனாக காணப்படுகிறார். இந்த காலவேளையிலே எப்படிப்பட்ட ரட்சிப்பின் தேவனாக, இரட்சணியத்தின் தேவனாய் அவர் இருக்கிறார் என்பதை குறித்து ஒரு சில காரியத்தை நாம் சிந்திக்க போகிறோம். இந்த காலவேளையிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட விடுதலை தேவைப்படுகிறது என்றால் இந்த இரட்சணிய தேவனை துதிப்பவர்களாக, அவரை உயர்த்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். வேதத்தில் வாசிக்கும் போது முதலாவதாக எப்படிப்பட்ட இரட்சணியத்தின் தேவனாய் அவர் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது சங்கீதம் 95ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது. சங்கீதம் 95ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே, கர்த்தரை கம்பீரமாய் பாடி நம்முடைய இரட்சணிய கன்மலையை சங்கீர்த்தனம் பண்ண கடவோம் வாருங்கள்.
இங்கே பார்க்கும்போது முதலாவதாக நம்முடைய தேவன் ரட்சிப்பின் கன்மலையாய் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கன்மலையாய் இருக்கும்போது யாரும் நம்மை அசைக்க முடியாது. நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா விதமான பிரச்சனைகளிலும் இருந்து தேவன் நம்மை விடுவிக்க வல்லவராய் காணப்படுவார். ஏனென்றால் அவரே இரட்சணிய கன்மலையாய் காணப்படுகிறார். இந்த காலவேளையிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் இரட்சணிய கன்மலையாய் இருக்க வேண்டுமென்றால் இரட்சணிய தேவனை ஒவ்வொரு நாளும் நாம் உயர்த்துகிறவர்களாக, அவரை நோக்கி பார்க்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது. சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாய் இருக்கிறார். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக என் தேவன் இரட்சணிய கொம்பாய் காணப்படுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இரட்சணிய கொம்பு என்று சொல்லி பார்க்கும்போது அவர் நம்மை உயர்த்துகிற தேவனாய் காணப்படுகிறார். அவர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கிற தேவனாய் காணப்படுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஒரு உயர்வுக்கு கடந்து செல்ல வேண்டுமென்றால் இந்த இரட்சணிய கொம்பை நோக்கி பார்ப்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே ரட்சிப்பின் கொம்பாய் இருப்பாரே என்றால் நம்முடைய வாழ்க்கையானதும் ஆசீர்வாதமான வாழ்க்கையாக, மேன்மையான ஒரு வாழ்க்கையாக காணப்படும். இரண்டாவதாக நம்முடைய தேவன் இரட்சணிய கொம்பாய் காணப்படுகிறார். மூன்றாவதாக நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது. சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்திலே, உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர், உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக நம்முடைய தேவன் ரட்சிப்பின் கேடகமாய் காணப்படுகிறார். கேடகம் என்று சொல்லும்போது நம்முடைய வாழ்க்கையிலே பாதுகாப்பின் தேவனாக காணப்படுவார். இந்த நாளிலே பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலைகளிலே நாம் காணப்பட்டாலும் கர்த்தரே நமக்கு ரட்சிப்பின் கேடகமாக, பாதுகாப்பின் தேவனாக காணப்படுவார். இந்த ரட்சிப்பின் கேடகத்தை நோக்கி நாம் ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது அவர் நமக்கு ஒவ்வொரு நாளுக்குரிய பாதுகாப்பை தந்து நம்மை வழிநடத்துகிற தேவனாக காணப்படுவார். மூன்றாவதாக நம்முடைய தேவன் ரட்சிப்பின் கேடகமாக காணப்படுகிறார்.
நான்காவதாக என் தேவன் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது ஏசாயா 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, ஏசாயா 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளில் இருந்து மகிழ்ச்சியோட தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். இங்கே பார்க்கும்போது நான்காவதாக என் தேவன் ரட்சிப்பின் ஊற்றாய் இருக்கிறார். அவரே நம்முடைய வாழ்க்கையிலே விடுதலையாக்குகிற தேவனாய் இருக்கிறார். அவரே ரட்சிப்பின் ஊற்றாய் காணப்படுகிறார். இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அவர் ரட்சிப்பின் தேவனாக இருக்க வேண்டும் என்றால் அவரை நோக்கி பார்க்கும்போது எல்லா விதமான காரியங்களிலும் இருந்து நம்மை விலக்கி பாதுகாக்கிற தேவனாக, விடுதலையை கொடுக்கிற தேவனாக, வெற்றியை தருகிற தேவனாக காணப்படுவார். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவன் இரட்சணிய தேவனாய் காணப்படுகிறார். ரட்சிப்பின் தேவனாக காணப்படுகிறார். எவைகளிலெல்லாம் என்று சொல்லி பார்க்கும்போது முதலாவதாக நம்முடைய தேவன் இரட்சணிய கன்மலையாய் காணப்படுகிறார். இரண்டாவதாக இரட்சணிய கொம்பாய் காணப்படுகிறார். மூன்றாவதாக ரட்சிப்பின் கேடகமாய் காணப்படுகிறார். நான்காவதாக ரட்சிப்பின் ஊற்றாய் காணப்படுகிறார். இந்த நல்ல தேவனை நாம் ஆராதிக்கும் போது, இந்த நல்ல தேவனை நாம் உயர்த்தும் போது நம்முடைய வாழ்க்கையிலும் சகல காரியங்களிலும் ஆசீர்வாதத்தை தருகிற தேவனாய் காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீரே இரட்சணிய தேவனாக, ரட்சிப்பின் தேவனாய் இருக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையிலே உம்மை காண தேவரீர் உதவி செய்யும்படியா நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து இரட்சணிய தேவனாய் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்பட்டு உங்களை ஆசீர்வதிக்கிறவராக அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.